ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை தானாகவே உன்னை விட்டு செல்லவில்லை தங்கமே. திட்டம் போட்டு உங்கள் இருவரையும் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நீ சேரவே கூடாது என்று பலர் காத்து கொண்டு இருக்கின்றனர். ஏனென்றால் நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தீராத அன்பினால் மோகத்தால் இருப்பதனால் உங்கள் இருவரையும் பிரிக்க நினைக்கிறார்கள். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைவதை பார்க்க முடியாமல் திட்டம் போட்டு உங்கள் இருவரையும் பிரித்து இருக்கின்றார்கள். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே தங்கமே. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது நிச்சயம் சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய துணை அவர்கள் யார் பேச்சையும் கேட்காமல் உன்னுடைய பேச்சை தான் கேட்பார். என்ன திட்டம் வேண்டுமானாலும் தீட்டட்டும், ஆனால் உன்னுடைய துணை உன்னை விட்டு ஒரு நாளும் செல்ல மாட்டார் தங்கமே. நீ நான் இருக்கும் வரையில் இது மாதிரி ஒரு தவறான நிகழ்வை நடக்க நான் விடமாட்டேன். என்னுடைய கருணையால் தீய நாளும் தூய நாளாக மாறிவிடும். என்னிடம் சரணடைந்த பின் அதிர்ஷ்டம், ஜோதிடம், தீய நிகழ்வு, நல்ல நிகழ்வு இவைகள் எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. உன்னுடன் துணை நான் இருக்கின்றேன் தங்கமே. நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். உன் துணையை உன்னிடமே நான் ஒப்படைத்து விடுவேன். யார் தடுத்து நின்றாலும் உன்னுடைய துணை உனக்குத்தான். என்ன திட்டம் வேணாலும் போடட்டும், நிச்சயம் உன் துணை மனம் மாறி செல்ல மாட்டார். அவர் உன்னுடனே இருந்து உனக்குத்தான் உறுதுணையாக இருப்பார். இது நிச்சயம் தங்கமே. விதி ஒரு கதவை மூடும் பொழுது இன்னொரு கதவை நிச்சயம் திறக்கும். ஆனால் அந்த விதியை மாற்றும் சக்தி உன் அப்பாவிற்கு உள்ளது. நான் அனைத்தையும் மாற்றி விடுவேன். என்னை நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.